வணக்கம். இந்த வீடியோவில் 30-3-2025 நாளை 21 மாத DA நிலுவைத்தொகை சார்ந்து சற்றுமுன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்பில் புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். திமுக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். திமுக அரசு ஆட்சி அமைந்து 4 ஆண்டுகள் முடிவடையுள்ள நிலையில் தங்களது கோரிக்கைகளை செயல்படுத்தாமல் தொடர்ந்து காலதாமதம் தாழ்த்தி வரும் அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் அமைப்பு அதிருப்தியில் உள்ளது. இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த மாதம் அமைச்சர்களை கொண்ட குழு ஒன்றை அமைத்தார். இந்த குழுவானது அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சரண் விடுப்பு சலுகையினை மீண்டும் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக இருப்பதால் அதனை விடுவித்து 21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் என்பது உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வைத்தது. அதன்படி பட்ஜெட் கூட்டத்தொடரில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று காத்திருந்தார்கள். ஆனால் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த அறிவிப்பானது வெளியாகவில்லை. அரசு ஊழியர்களுக்கு சரண் விடுப்பு சலுகையானது அடுத்த நிதியாண்டு முதல், அதாவது 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம் சார்ந்து எந்தவிதமான அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதன் காரணமாக அரசு ஊழியர்கள் போராட்டத்திற்கு தேதி குறித்தனர். தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார்கள். சரண் விடுப்பு குறித்து தமிழக பட்ஜெட்டில் வெளியான அறிவிப்பு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல் என்று விமர்சித்தனர். கடந்த 4 ஆண்டுகளில் முதலமைச்சரை 7 முறை சந்தித்திருக்கிறோம். இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் தெரிவித்தனர். எனவே தமிழக அரசு வருகிற 30ஆம் தேதி அரசு ஊழியர்கள் கோரிக்கைகள் தொடர்பான அறிவிப்பை 110 விதியின் கீழ் வெளியிடும் என்றும் எதிர்பார்ப்பதாக கூறினார்கள். இல்லை என்றால் எங்கள் உயர்மட்ட குழு மார்ச் மாதம் 30ஆம் தேதி கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்கும் என்று அரசு ஊழியர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.